மெய் சிலுத்துது. அவங்க நான் சொல் பேசும்போது அவங்க உடம்பு சிலுத்துது. இவங்களும் நீண்ட நாட்களாக தவம் இருக்காங்க. அவங்களுக்கும் அருளாசி.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. சாமி, நாங்கள் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷமாக போகாத இடம் இல்லை. சாமி சொன்னதுனால உங்களையே நம்பி நான் இங்கே வந்திருக்கேன்.
ம் சொன்னதினால் அல்ல, நம்பி வந்தோம் என்ற வாக்கினை அகத்தியன் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கூறியதனால் அல்ல, சோதனைக்காக அல்ல, நம்பி நம்பிக்கையோடு சலனமில்லா சஞ்சலமில்லா நிலை உள்ளிருக்கின்ற பொழுது நிச்சயம் உமக்கு என்ன குழந்தை வேண்டும்?
எது கொடுத்தாலும் பரவாயில்ல.
<laughs> அந்நிலை என் நிலை கிடைத்த பொழுதும் அகமகிழ்வு என்று உரைக்கின்ற நிலையில் யாம் லோபமுத்ரா தேவியை உமக்கு மகளாக வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் ஏகாதசி பெருநன்னாளில் நீரும் சபை நாடி வந்து அற்புதமாய் கோமாதா பூஜை கண்டு சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து ஆற்றலாக பரந்தாமன் உரையாடுகின்ற அவ்வுரையாடல்களை கேட்ட அந்நிலையில் உமக்கு உதயமாகும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்ச்சியாக இவன் திருநீற்று சாம்பல் பெற்று ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இருவரும் பருகி வாருங்கள். ஒரு குவளையில் நீர் பிடித்து ஒரு குவளையில் நீர் பிடித்து திருநீர் கலந்து ஆளுக்கு பாதியாக பருகி வர, அதே போல்தான் உமக்கும் ஆளுக்கு பாதி நிலை கலந்து பருகி வர.
சரிங்க.
அவ்வாறு பருகி வருகின்ற சூழலில் நிச்சயமாய் நிச்சயமாய் நிதர்சனமாய் இந்நிலை நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அக
நன்றி சார்.
வேறு தலம் வேறு தடத்திற்கு தலத்திற்கு இதன் பொருட்டு இதன் முயற்சியாக அது நாள் வரை செல்ல வேண்டாம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரிங்க சார். ஓம் அகதிசாய நமக.
நம்பிக்கை நிலையோடு வளம் வாருங்கள். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என்ற கூற்று மெய்க்கூற்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாற்றல் பெற்ற பிறகு பிரபஞ்ச மகா சபையிலிருந்து யாம் கூறுகின்ற ஆகமத்தினை இரு தம்பதியரும் நிறைவேற்ற யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அனுக்கிரகத்தோடு நல்லாசிகள் சற்சங்க நிகழ்விலிருந்து பெற்றவர்களாய் பெற்றவர்களாய் இனி வளம் வாருங்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த விபூதி எடு. விபூதி விபூதி. ஓம் அகத்தீசாய. மடியில் வச்சு ரெண்டு பேரும் வாங்கிக்கோ.